முத்துவை ரவுண்டு கட்டின குடும்பம் அண்ணாமலை இப்படி மாறிட்டாரே, ஆனால் Meena கேட்ட கேள்வியால் இப்போ ரசிகர்கள் அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியலில் ஸ்ருதியோட அம்மா வாங்கி கொடுத்த ஏசியை முத்து திருப்பி அனுப்புனதுனால மொத்த குடும்பமுமே முத்துவை கேள்வி கேட்டு திட்டுறாங்க. அப்போது Annamalaiயும் முத்து செஞ்சது தப்பு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல Meena முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் ஏசியை திருப்பி கொடுத்த சுதாவுக்கு ரோகிணி பணத்தை கொடுத்ததும் சுதா இதுக்கெல்லாமே காரணம் முத்து தான், அவர் மட்டும் ஏசியை திருப்பி அனுப்பாமல் இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரியா முத்துவை மாட்டி விட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணி கிட்ட அவங்க தான் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாங்களே, நீ ஏன் கொடுத்த, சரி பணத்தை எப்படி இவ்வளோ சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்த அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி நம்ம பணம் கொடுக்கலைன்னா நல்லா இருக்காது, ஸ்ருதி என்ன எப்படி மதிப்பா, நான் உங்களை எங்கேயும் தலகுனிய விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த ரோகிணியும் மனோஜும் கடையில் நடந்த விஷயத்த சொல்லி முத்துவை திட்டுறாங்க. அதுக்கு மனோஜ் இவன் வேணும்னு தான் இப்படி பண்ணுறான் இந்த மாதிரியா திட்ட, அப்போ ரோகிணி முத்துக்கிட்ட உங்கள் பொண்டாட்டி வாங்கின மிக்சிக்கு நான் முதல்ல பில் போடலைன்னு தானே நீங்கள் ஸ்ருதியோட அம்மா வாங்கின ஏசியை திருப்பி அனுப்பியிருக்கீங்க இந்த மாதிரியா அவரும் திட்ட, அதுக்கு Meena இந்த மாதிரி புத்தியெல்லாம் இவருக்கு கிடையாது இந்த மாதிரியா சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போது மனோஜ் எனக்காக ரோகிணி அவளுடைய தாலியை அடகு வச்சு பணத்தை கொடுத்துருக்கா இந்த மாதிரியா சொல்ல, விஜயா இந்த வீட்டு மருமக இப்படி மஞ்சக்கயிறோட நிற்கிறா அப்படிங்கிற மாதிரியா ஃபீல் பண்ண, அதுக்கு முத்து மீனாவை ரொம்ப நாளாக மஞ்சக்கயிறோட தான் இருக்கா இந்த மாதிரியா பதிலடி கொடுக்க, அதுக்கு விஜயா மீனாவை ரோகிணியும் ஒன்றா இந்த மாதிரியா அவமானப்படுத்துகிறாங்க. அப்போது ஸ்ருதி எங்கள் அம்மாவும் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டாங்க, முத்து இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை உங்ககிட்டயாச்சும் சொல்லியிருக்கலாம் இந்த மாதிரியா அண்ணாமலை கிட்ட சொல்ல, மனோஜ் எனக்கு வர கோவத்துக்கு அப்படிங்கிற மாதிரியா முத்துவை அடிக்க போக, அதுக்கு முத்து என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவ இந்த மாதிரியா சரிசமமாக சத்தம் போட, அண்ணாமலை நிறுத்துங்கடா நான் என்ன சிலையா அப்படிங்கிற மாதிரியா கோவப்படுறாரு. முத்து நீ பண்ணது தப்பு தான், கூட்டு குடும்பமாக இருக்கிற இடத்துல தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடாது, இனிமே இப்படி பண்ணாத அப்படிங்கிற மாதிரியா முத்துவை அண்ணாமலை திட்டுறாரு. அதுக்கப்புறமா முத்து கிச்சனில் இருக்க Meena முத்துக்கிட்ட வந்து நீங்கள் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நீயும் அவங்கள மாதிரியே பேசுகிற அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு Meena அவங்க ஏற்கனவே தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் பிரச்சனையை ஏற்படுத்த பார்த்தாங்க, அப்போது அது பெருசாக வெடிக்கலை, அதனால் இப்போ ஏசியை வச்சு அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்த பார்த்துருக்காங்க, நீங்கள் இதை மாமா கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து நீயும் சரியாக தான் யோசிக்கிற, நான் தான் கோவத்தில் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அடுத்த ஸ்ருதியும் ரவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதி ரவி கிட்ட முத்து பண்ணது தப்பு தான், நீ இல்லைன்னு சொல்ல போறியா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ரவி முத்து பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ஸ்ருதி நீயா அப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரியா ஆச்சரியப்படுறாங்க. அதே சமயம் உங்கள் அம்மா பண்ணதும் தப்பு தான், உங்கள் அம்மா ஏசி அனுப்புறேன்னு உன்கிட்ட சொன்னாங்களா, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட சொன்னாங்களா, யாரையும் கேட்காம அவங்களா எப்படி இப்படி அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ஸ்ருதி சர்ப்ரைஸாக அனுப்பியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, சர்ப்ரைஸாக அனுப்புனா உனக்கு மட்டும்தான் அனுப்பணும், இந்த வீட்டுக்குள்ளே எந்த பொருள் வரணும் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது எங்கள் அப்பா தான் இந்த மாதிரியா சொல்ல, ஸ்ருதி நீ சொல்கிறதும் சரியே தான் அப்படிங்கிற மாதிரியா ஒத்துக்கிறாங்க. அதோட இதை ஏன் நீ வெளியிலேயே சொல்லலை அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ரவி உன்னை நான் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வெளியில் இதை பற்றி பேசலை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல ஸ்ருதி சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததா விஜயா முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான், அவங்கள தனி கொடுத்தனை வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா பேச அண்ணாமலை கோபப்படுறாரு. அதுக்கப்புறமா இந்த வீட்டு மருமக ரோகிணி மஞ்ச கைத்தோட இருக்கா, அவளுக்கு உடனே தாலி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொல்ல, அதுக்கு அண்ணாமலை அது அவ புருஷனோட பிரச்சனை, அவன் வாங்கி கொடுப்பான் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா அது வரைக்கும் இந்த வீட்டு மருமக இப்படியே இருப்பாளா, அது நமக்கு தானே அவமானம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, Meena இவ்வளோ நாளாக மஞ்ச கைத்தோட தானே இருக்கா, அப்போ உன் கௌரவம்லாம் எங்கே போச்சு இந்த மாதிரியா அண்ணாமலை கேள்வி கேட்குறாரு. ஸோ எப்படியா இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.